அண்மை செய்தி. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் தற்போது பாகிஸ்தான் ஏவுகணை சோதனையை மேற்கொண்டுள்ளது. அண்மை செய்தினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் ஏவுகணை சோதனையானது தற்போது பாகிஸ்தான் தரப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்தாலி ஏவுகணை என்று பெயரிடப்பட்டுள்ள ஏவுகணை நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டதாகும். தற்போது பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் ஏவுகணை சோதனையை பாகிஸ்தான் மேற்கொண்டுள்ளது. இது மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் தற்போது பாகிஸ்தான் ஏவுகணை சோதனையை மேற்கொண்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருமையா, இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் என்பது எல்லையில் நீடித்து வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் அப்தாலி ஏவுகணை சோதனையை நடத்தி இருக்கிறது. குறிப்பா ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்ந்ததற்கு பிறகாக இந்தியாவும் பாகிஸ்தானும் ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய அதே நேரத்தில் கடந்த எட்டு நாட்களுக்கு மேலாக இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியான எல்ஓசி பகுதிகளில் அத்துமீறலை அத்துமீறி பாகிஸ்தான் ராணுவம் இந்திய பகுதிகளுக்குள் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகிறார்கள். இதற்கு இந்திய ராணுவமும் பதிலடி கொடுத்து வரக்கூடிய நிலையில எல்லை பகுதிகளில் ஒரு பதற்றமான சூழல் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் இந்திய பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகி இருக்கிறது என்று சர்வதேச நாடுகளும் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் ராணுவமானது இன்றைய தினம் அப்தாலி ஏவுகணை சோதனை என்பதை நடத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த அப்தாலி ஏவுகணை சோதனை என்பது நிலப்பரப்பிலிருந்து மற்றொரு நிலப்பரப்புல நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு பயணித்து இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருப்பதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஏவுகணை சோதனை என்பது வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருப்பதாகவும் இதற்கு பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி மற்றும் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் உள்ளிட்டோர் எல்லாம் வாழ்த்து தெரிவித்திருப்பதாக பாகிஸ்தானிய ஊடக அறிக்கைகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாகிஸ்தான் தொடர்ச்சியாக கராச்சியிலிருந்து ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ராணுவ துருப்புகளை முன்னகர்த்தி வரக்கூடிய ஒரு நிலையில ஒரு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது என்று சர்வதேச ஊடகங்களும் தெரிவிக்கக்கூடிய இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் ராணுவமானது அப்தாலி ஏவுகணை சோதனை என்பதை நடத்தி இருக்கிறோம், அது வெற்றிகரமாக நடைபெற்று இருக்கிறது என்ற ஒரு செய்தியையும் பாகிஸ்தானிய ஊடகங்கள் மூலமாக தெரிவித்திருப்பது இந்த நிலையில் இந்த போர் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கிறது என்பதை தான் உணர்த்துகிறது.
யோகேஸ்வரன், விவரங்களுக்கு நன்றி.